annamalai ரசிகர் மன்றம் அதுவும் எப்படி போடுறோம்? சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டாருங்கும் போதே அவர் யாரை நினச்சி ஆரம்பிக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். சூப்பர் ஸ்டார்னால் அவர் ரஜினிகாந்த் நினச்சுதான், அவருடைய இவர் இல்லை, ஃபேன் இல்லை, அவர் சூப்பர். நான் நிறையா ரஜினிகாந்த் ஃபேனுங்கிட்ட கேட்டேன், என்ன annamalai போய் ஆதரிக்கிறேன் சார்? எங்கள் தலைவரோட ரசிகர். தலைவரோட ரசிகர்னா அது நாட்டுக்கே யார் நல்லது செய்வான்னு ஆரம்பிக்கியா அப்படின்னா. இப்போ என்ன பண்ணியிருக்காரு அவர்? சூப்பர் ஸ்டார் annamalai ரசிகர் மன்றம் அப்படின்னு எங்கள் சேலம் மேற்கில் ஒரு பிஜேபிக்காரரே ஆரம்பிச்சிருக்கார் ரசிகர் மன்றம். அது 25 பேரை மெம்பர் ஆக்கி அவரே ஆரம்பிச்சு. அது எந்த தொகுதி? எடப்பாடி தொகுதி. அங்கே தான் எடப்பாடி நிற்பார். அங்கே தான் போய் அந்த ரசிகர் மன்றத்தை ஆரம்பிக்கிறார். யார் ரசிகர் அவங்கள ஆரம்பித்தாங்கன்னு நினைக்கிறீங்களா? வார் ரூம் கதை தான். இவராக 200 பேரை வேலைக்கு வச்சுட்டு வாழ்க annamalai, annamalai ஃபியூச்சர் சிஎம் கெட்ட வார்த்தையில் போடுறாருல்ல. அதே மாதிரி ஒரு பிஜேபிக்காரங்களை தூண்டி விட்டு அவர் என்ன பார்த்தாரு? அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேராமல் இது பிரித்து விட்டோம். அவன் எம்பி இதில் dmk ஜெயித்தான். இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா சேர்கிற மாதிரி இருக்காங்களே, ஒன்றா சேர்ந்துட்டா dmk ஜெயிக்காத, அப்போ என்ன பண்ணுவான்? பாஜக ஓட்டை நம்ம பிரிப்போம் அப்படின்னு சொல்லி பாஜக உள்ளே ரசிகர் மன்றம்னு ஆரம்பித்து அவருக்கு எம்ஜிஆர் நினப்பு. எம்ஜிஆருக்கு எப்போவுமே எம்ஜிஆர் ரசிகர் மன்றம்னு ஒன்று உள்ளே இருக்கும். ஆட்சியில் இருக்கும்போது அவங்கெல்லாம் அந்த காலத்திலேருந்து ரசிகர் மன்றத்தில் இருந்தவங்க, எலெக்ஷனுக்காக ஆரம்பித்தது கிடையாது annamalai மாதிரி. அந்த காலத்திலேருந்து இருந்தாங்க. இவர் இப்போ அந்த ரசிகர் மன்றம்னு உருவாக்கி இந்த கூட்டணியை பலவீனப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கார். நேற்று சொன்னார், டிடிவி தினகரனை பார்க்குறேன், அவரை என்டிஏ கூட்டணியில் சேர்க்கறதுக்காக பார்த்தேன்னாரு. நம்ம என்ன சொன்னோம்? இவர் அது இல்லை, டிடிவி தினகரனை சேராதுன்னு சொல்லி தான் சொல்லியிருப்பாருன்னு சொன்னோம். இன்றைக்கி டிடிவி தினகரன் அறிக்கை விட்டார், என்டிஏ கூட்டணியில் சேர மாட்டோம். அது annamalai வேலை தான். இப்போ ஓபிஎஸ்ஸை போய் பார்க்க போகிறேன்னா இல்லை, இவர் பார்த்துட்டு வந்தோன்னா ஓபிஎஸ் என்ன சொல்லுவார்? என்டிஏல சேர மாட்டேன். எல்லாம் காரணகர்த்தா அவர் தான். எப்படியாவது திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸுக்கும் துரோகம் பண்ணுறாங்க. இவர் ஐபிஎஸ்ஸாக வந்ததே ஆர்எஸ்எஸ்ஸால் தான். நான் பல தடவை சொன்னேன், ஆர்எஸ்எஸ்ஸில் இருக்கிறவங்களை எல்லாம் ட்ரைனிங் கொடுத்து ஐஏஎஸ் ஆகவும் ஐபிஎஸ் ஆகவும் முக்கிய பதவிகளில் வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத முதலையே சொன்னேன். எல்லாரும் உண்மையானு கேட்டாங்க. இன்றைக்கி முன்னாள் முதலமைச்சர், கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் குமாரசாமி நான் சொல்கிறத சொல்லியிருக்காரு, 4000 ஆர்எஸ்எஸ்ஸை சேர்ந்தவர்கள் இந்தியா முழுவதும் முக்கிய பதவிக்கு வந்துட்டாங்க. அது திரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான். அந்த மாதிரி ஆர்எஸ்எஸ்ஸில் உள்ளே வந்தவர் தான், தகுதியின் அடிப்படையில் வரவில்லை. உள்ளே வந்ததே ஆர்எஸ்எஸ் மூலமாக தான், அதில் வந்தவங்க தான். அப்போ கட்சிக்கும் ஒரு விசுவாசமாக இல்லை, ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் விசுவாசமாக இல்லை. விசுவாசமாக இருந்தால் பாஜக அவர்களை வச்சுக்கிட்டு annamalai ரசிகர் மன்றம்னு ஆரம்பித்தா இவர் என்ன பெரியவரா?
பாஜகவில் எவ்வளோ பெரிய வெட்டரன் எல்லாம் இருக்கான், அவங்களுக்கெல்லாம் ரசிகர் மன்றம் இல்லையா, இவருக்கு ரசிகர் மன்றமா? பாஜக மத்திய தலைமை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. கட்சியை விட்டு தூக்குங்க, இவரெல்லாம் விட்டால் பாஜகவுக்கு இவர்களால் மிகப்பெரிய ஆபத்து வரும். ரஜினிகாந்துக்கும் சொல்கிறேன், அவர் பக்கம் சாஞ்சிராதீங்க, உங்கள் பேரை கெடுத்து விடுவார். ஸோ annamalaiயின் அடுத்த ஆட்டம் ரசிகர் மன்ற ஆட்டம். இன்னும் பல ஆட்டங்களை annamalai ஆடுவார். நாங்கள் அவரை தோலுரித்து கொண்டே இருப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா உண்மையானது உண்மையை பேசணும். அது annamalaiயாக இருந்தாலும் சரி, ஆட்டுக்குட்டியாக இருந்தாலும் சரி, உண்மையை பேசணும்ல. அதனால தான் இந்த ஒரு உண்மையான விஷயத்தையும் annamalai ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டார், பாஜகவை உடைத்து திமுகவை வெற்றி பெற வைப்பதற்காக அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது stalin செய்திகள். stalin இன்னைக்கு ஒருத்தர் வீட்டுக்கே போயிட்டார் சந்திக்க. அவருக்கு வயசு 99. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆட்சியில் கருணாநிதியை எதிர்த்து நின்றவர் டாக்டர் ஹாண்டே. இவரை வந்து stalin தேடி வீட்டுக்கு போகிறார். இவர் ஏன் அங்கே போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா stalin சொல்கிறாரு, இது எங்கள் அரசை பாராட்டி நீங்கள் நிறைய கடிதம் எழுதிக்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக வீட்டுக்கே வந்துட்டேன்ட்டு. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட டாக்டர் ஹாண்டே stalin உக்கு கடிதம் எழுதிக்கிட்டு இருந்திருக்காரு, அவருடைய ஆட்சியை பாராட்டி. டாக்டர் ஹாண்டே எனக்கு நல்லா தெரியும். எந்த இதை டாக்டர் ஹாண்டேக்கு கேட்குறேன் இதன் மூலமாக, எந்த அந்த ஆட்சியில் எந்த நல்ல விஷயத்தை பார்த்து நீங்கள் பாராட்டி கடிதம் எழுதுனீங்க மிஸ்டர் ஹாண்டே? உங்களுக்கு தான் கேட்குறேன். எம்ஜிஆர்னா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? கதை, அந்த கதையை அப்புறம் சொல்கிறேன், உங்கள் கதையை. நீங்கள் வந்துக்கிட்டு எப்படி பாராட்டி எழுதுனீங்க? ஒவ்வொரு பாட்டிலுக்கும் 10 ரூபா 20 ரூபான்னு கூட்டி விற்கிறாங்களே, அந்த நடவடிக்கையை பார்த்து பாராட்டினீங்களா? ஒவ்வொரு இதுக்கும் கடைக்கும் 60,000 ரூபா வாங்கி ஊரை கொள்ளை அடிக்கிறாங்களே டாஸ்மாக் இதில், அந்த நடவடிக்கையை பாராட்டி கடிதம் எழுதினீர்களா? 49,000 கோடி ஒரு வருடத்தில் டாஸ்மாக்கில் திமுக அரசாங்கம் ஊழல் செய்கிறதுன்னு அமித்ஷா சொன்னார். நீங்களும் பாஜகவை சேர்ந்தவர் தானே, இப்போ பாஜகவில் தானே இருக்கீங்க. அப்போ அதை பாராட்டி 49,000 கோடி உங்கள் கொள்ளையடிப்பதை பாராட்டி கடிதம் எழுதுனீங்களா? இங்கே பூரா கள்ளச்சாராயம் கரை புரண்டு ஓடுகிறது, அதை பாராட்டினீங்களா? பார்னு சொல்லி அதை வச்சுக்கிட்டு கொள்ளையடிக்கிறாங்களே, அதை பாராட்டினாங்களா? செந்தில் பாலாஜியை ஈடி வந்து பிடிச்சி அவர் என்னென்ன பண்ணினார், stalin அரசு எப்படி அவருக்கு துணை போகுதுன்னு சொல்லி விளக்கமாக சொன்னாங்களே, அவரை காப்பாற்றுவதற்காக stalin இலாக்கா இல்லாத மந்திரியெல்லாம் வச்சார், அதை பாராட்டினீங்களா? எதை பாராட்டினீங்க? சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கிடைக்கிறது, அதை பாராட்டினீங்களா? ஆண்டிக்கு கேட்குறேன், 99 வயசில் உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாராட்ட தோணுச்சு? நீங்கள் யார்?
தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன், டாக்டர் ஹாண்டே என்பவர் யார் என்று சொல்கிறேன். 1980 தமிழ்நாட்டுக்கு சட்டமன்ற தேர்தல் வருது. எம்ஜிஆர் உறுதியாக தோற்று விடுவார்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. காரணம், 2 எம்பி தான் ஜெயித்தார் எம்பி தேர்தலில். எம்ஜிஆர் ஜெயிப்பார் என்று யாருக்கும் நம்பிக்கை இல்லை. அப்போது நான் செஸ்ஸில் காய நகர்த்துற மாதிரி நகர்த்துறார். கருணாநிதி எங்கே நிற்கிறார்? எம்ஜிஆர் விசாரித்தார். அவர் அண்ணா நகரில் நிற்கிறார், சென்னை. இது வந்தது செய்தி. அப்போ அண்ணா நகரில் அவருக்கு அந்த போட்டி போடக்கூடிய ஒரு நல்ல மனிதரை நிறுத்தணும்னு எம்ஜிஆர் முடிவு பண்ணி ஆண்டே அவர்கள் அப்போ சுதந்திரா கட்சின்னு ஒரு கட்சியில் இருந்தார், ராஜாஜி கட்சி. வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தார் ஆஸ்பத்திரியில். இவரை பற்றி கேள்விப்பட்டு கூப்பிட்டு அனுப்புனார். கருணாநிதியை எதிர்த்து உங்களை நிறுத்துகிற அதிமுக சார்பில் அதிமுகவில் சேருகிறீர்களா? இவர் உடனே நீங்கள் சொன்னால் சேர்ந்துருக்கேன். சேர்த்தார். எலெக்ஷன் வந்தது. stalin ஆண்டேயே எதிர்பார்க்கலை. கருணாநிதியை எதிர்த்து நம்ம ஜெயிக்க முடியுமா? 5000 ஓட்டில் கருணாநிதி பின்னாடி போனார். அப்போ தான் வந்து இன்னைக்கு எந்த stalin ஐ பார்த்து வாழ்த்து கடிதம் எழுதினாரோ, எந்த stalin ஐ வீட்டுக்கு வந்த உடனே நின்றுக்கிட்டு கையை கூப்பி கும்பிட்டாரோ, அந்த stalin அண்ணா நகர் எலெக்ஷனில் ஓட்டு எண்ணிக்கை நடக்கும்போது என்னென்ன வேலை பண்ணாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஹெச்வி ஹாண்டே உங்களை தான் கேட்குறேன். உள்ளுக்குள்ளே உங்களுக்கு விழுந்த ஓட்டெல்லாம் கருணாநிதிக்கு விழுந்த ஓட்டுன்னு இவங்க ஒரு கூட்டமாக இருந்து அடிதடியில் இறங்குனாங்களா? ஓட்டு எண்ணிக்கை நடத்தின அதிகாரிகளை வந்து மிரட்டினாங்களா? அதற்கப்புறமும் நீங்கள் தான் ஜெயிச்சீங்க. கருணாநிதி தோல்வி அடைந்தார். எம்ஜிஆரா உங்களை கூப்பிட்டு பரவாயில்ல அவர் ஜெயிச்சதாகவே இருக்கட்டும், நீங்கள் வாங்க உங்களை மந்திரி ஆக்குறதுன்னு சொன்னாரா இல்லையா? அதுக்கு பயந்துக்கிட்டு அப்போ தானே நீங்கள் ஓடி வந்தீங்க. நீங்கள் எப்படி தோற்றீர்கள்ங்கிற ரகசியத்தை இன்னைக்கு வர வெளியில் சொல்ல பயப்படுறீங்களே. நான் பல பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், கருணாநிதி தோல்வி அடைந்தார், ஆண்டே வெற்றி பெற்றார், எம்ஜிஆர் சொன்னாருன்னு வந்தாங்க. அன்னைக்கு நைட்டு ஓட்டு எண்ணிக்கை முடிஞ்சு கருணாநிதி தோல்வி அடைஞ்சு அப்புறம் 500 ஓட்டில் 495 ஓட்டில் ஜெயிச்சாருன்னு போட்டாங்க. அன்று இப்போ ஹாண்டே யாரை பார்த்து பாராட்டினாரோ, யாருக்கு இந்த பாராட்டு பத்திரம் வாய்ச்சாரோ, யார் நேரம் வந்தோடனே எந்திரிச்சு நின்று அவர்களுக்கு மரியாதை கொடுத்தாரோ, அதே stalin ஷெனாய் நகர் சென்னையில் அண்ணா நகருக்கு பக்கத்தில், அது அண்ணா நகர் தொகுதி வரும், அந்த பூத்தில் நிறைய கருணாநிதிக்கு எதிராக ஓட்டு விழுந்தது என்று சொல்லி நைட்டு 10-11 மணிக்கு மேலே ஒவ்வொரு வீட்லேயும் stalin இன் கும்பல் கூட்டமாக போய் கல்லை விட்டு அடித்தாங்களே ஹெச்வி ஆண்டே, ஞாபகத்து இருக்கா உங்களுக்கு? எம்ஜிஆரால் நீங்கள் இப்போ இதானீங்க. எம்ஜிஆர் இல்லைன்னா நீங்கள் எம்எல்ஏ இருக்க முடியாது. எம்எல்சி ஆனீங்க, உங்களுக்கு மந்திரி பதவி கொடுத்தாரு. அப்படிப்பட்ட இவருக்கு நேர் எதிரியானவங்களை உங்களை ஜெயிக்க விடக்கூடாதுன்னு சொல்லி வீடு வீடுக்கு கல்லெடுத்து அடித்தவங்களை, அதுக்கு தலைவரான stalin ஐ பாராட்டு பத்திரம் வாசிக்கிறீங்களா? அவருக்கு வந்து கடிதம் எழுதிக்கிட்டு இருக்கீங்களா? அதனால் எம்ஜிஆரின் ஆத்மா ஹெச்வி சாண்டையை மன்னிக்காது.